வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது Sks Garden. நீங்கள் இந்த வீடியோவில் இப்போ எதை பார்த்துக்கிட்டிங்கன்னா பன்னீர் ரோஸ், சரிங்களா? இது வந்து ஒரிஜினல் பன்னீர் ரோஸு. திரும்பவும் இது வந்து ஸ்டாக் வந்திருக்கு, சரிங்களா? இப்போது இந்த பன்னீர் ரோஸில் நம்ம வந்து ஒரு சின்ன ஆஃபர் ஒன்று கொடுக்குறோம். என்ன ஆஃபர்னு வைங்களேன், இது வந்து நீங்கள் இப்போ பார்க்குறது வந்து மதர் பிளான்ட்டு, சரிங்களா? பெரிய பிளான்ட்டு உங்களுக்கு காட்டுறேன். இது உள்ள வந்து ஒரு சின்ன ஆஃபர் ஒன்று கொடுக்குறோம். இது என்ன ஆஃபர்னால், 2 பிளான்ட்டு அதுக்கு மேலே வாங்குறவங்களுக்கு ஏதாவது ஒரு செடி, ரோஸ் வெரைட்டியாக இருக்கட்டும், ஒரு மல்லி வெரைட்டியாக இருக்கட்டும், ஒரு பிச்சி, அதில் ஏதாவது ஒரு செடி வந்து நம்ம ஃப்ரீயாக ஒன்று கொடுக்க போகிறோம், சரிங்களா? 2 செடி அதுக்கு மேலே வாங்குறவங்களுக்கு இந்த ஆஃபர் வந்து நம்ம கொடுக்குறோம். பேருக்கு ஒரு சந்தேகம் இருக்கும். அதாவது இப்போ வந்து ஆன்லைனில், அதாவது இப்போ யூடியூப்பில் ஒன்று காட்டுறாங்க ஸ்க்ரீனில், அதையே நமக்கு அனுப்பி வைப்பாங்களா, இல்லைன்னா அவங்கக்கிட்ட தான் இது இருக்குது, நம்மளுக்கு வந்து வேறு அனுப்பி வைப்பாங்களோ அப்படின்னு ஒரு சில டவுட்டுகள் இருக்கும். அதுக்கு வந்து என்னென்னா, இப்போ நம்ம என்ன அனுப்பி வைக்கமோ அதை தான் நம்ம வந்து உங்களுக்கு ஒரு ஃபோட்டோவோ வீடியோவோ அனுப்பி வைப்போம். அதே நேரத்தில் இங்கே பேக்கிங் பண்ணும்போது உங்களுக்கு என்ன அனுப்புகிறோமோ அதை தான் நான் உங்களுக்கு ஃபோட்டோவோ வீடியோவோ அனுப்பி வைப்பேன். நீங்களும் ரிசீவ் ஆனதுக்கப்புறம் எனக்கு ஃபோட்டோவோ வீடியோவோ எனக்கு நீங்கள் அனுப்பி வைக்கலாம், சரிங்களா? நீங்கள் கேட்குற என்ன செடிகள்னாலுமே நம்ம வந்து கொரியரில் அனுப்பி வைப்போம், சரிங்களா? எந்த ஊருக்குனாலும் இந்தியா ஃபுல்லாகவே நம்ம கொரியரில் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம், சரிங்களா? உங்களுக்கு என்னென்ன பிளான்ட் வேணுமோ நீங்கள் எதுனாலுமே ஃபோன் கால் பண்ண முடியலன்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் கூட நீங்கள் ஆர்டர் போடுங்க, சரிங்களா? என்ன பிளான்ட்டு எல்லாமே வந்து நம்ம பண்ணி வைப்போம். அதாவது இன்னும் 30 ரூபாலேருந்து 300 ரூபா வரைக்குனாலும் நம்மக்கிட்ட ரோஸ் இருக்குது, சரிங்களா? பன்னீர் ரோஸ் வந்து சின்னதும் இருக்குது, பெருசு இருக்குது, இது மதர் பிளான்ட்டும் இருக்குது, சரிங்களா? சின்ன பன்னீர் ரோஸும் நம்மகிட்ட ரேட்டு கம்மி தான், பெருசு இருக்குது. உங்களுக்கு என்னென்ன வேணும் டீட்டெயில் எதுவும் தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் நீங்கள் எனக்கு மெசேஜ் போடுங்க, நான் உங்களுக்கு டீட்டெயில் எல்லாமே சென்ட் பண்ணி வைக்கேன், சரிங்களா? எல்லாமே தரமாக நம்ம அனுப்பி வைப்போம், சரிங்களா? இது போல் நீங்கள் பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை நீங்கள் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்து நான் உங்களுக்கு ஆஃபர் நிறைய கொடுக்குறேன், சரிங்களா? இதை நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, ஏதாட்டும் ஆஃபர் போடுங்க ஆஃபர் போடுங்கன்னு. அதனால தான் இந்த செடி வந்து நம்ம வந்து ஒரு பன்னீர் ரோஸுக்கு, அதாவது 2 பன்னீர் ரோஸ் வாங்கினா ஏதாவது ஒரு பிளான்ட் வந்து நம்ம ஆஃபராக கொடுக்குறோம். நான் உங்களுக்கு அடுத்தடுத்து நான் உங்களுக்கு என்னென்ன ஆஃபர்னு சொல்லி நான் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன், சரிங்களா? இது போல் பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை நீங்கள் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.